saattaiduraimurugan என்ன பண்ணுறாருன்னா, ஒரு 10க்கு 10 ரூம் சார், 2 சேரை போட்டு ஒரு யூடியூப் சேனல்னு வச்சுக்கிட்டு ஒரு கட்சியின் தலைவர் எங்கள் தளபதியை பற்றி என்ன பேசியிருக்காருன்னா, விஜய் விமர்சித்த எந்த காரணங்களும் இருந்தாலும் நடிகரோட தொடர்பு பற்றி பேசுவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஆனால் அந்த கண்டிக்க எந்த தவெக பொறுக்கிகளுக்கும் தகுதி இல்லை சார். நான் வந்து கட்சியோட உறுப்பினர், அப்போ என்னைய பொறுக்கின்னு சொல்கிறாரா சார்? எங்கள் கட்சியோட உறுப்பினர் பார்த்தா அவர் பொறுக்கின்னு சொல்கிறதுக்கு என்ன எவிடன்ஸ் சார் இருக்கார்? என்ன பண்ணாங்க சார் அவங்க? ஆவுனா தற்குறி தற்குறி சொல்கிறாங்க. எங்கிட்ட அவர் பேசியிருக்காரா? எங்கிட்ட எதாவது நாலேஜ் எதாவது கெயின் பண்ணிருக்காரா? எதை பேஸ் பண்ணி அவர் தற்குறி தற்குறின்னு சொல்கிறாரு எனக்கு புரியவில்லை சார். எங்கள் கட்சியின் சிம்பிள் வந்து விசில் சார். அது வந்து தமிழ் வந்து மடக்கூதின்னு ஒன்று இருக்குது சார். ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் முன்னாடி வந்து தப்பான வேர்டை வந்து மெர்ச் பண்ணி பப்ளிசிட்டி பண்ணுறார் சார். இதெல்லாம் நாங்கள் வன்மையாக கண்டித்து அவர் மேலே வழக்கு பதிவு செய்துமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம் சார்.
நாம் தமிழர் கட்சியுடைய முக்கிய பொறுப்பாளர் அத்தனை பேர் மீதும் கிட்டத்தட்ட 10லிருந்து 15 வழக்கு இருக்கு. என் மீது ஒரு ஆண்டு சிறை, 330 நாட்கள் சிறை. வருமானத்தை ஏய்த்ததாகவோ ஆத்துமணலை கொள்ளையடிச்சதாகவோ கனிம வளத்தை கொள்ளையடிச்சதாகவோ வழக்கல்ல, மக்களுக்காக மண்ணுக்காக போராடியதற்காக 330 நாட்கள் சிறை, குண்டர் சட்டம். எங்க அண்ணன் சீமான் மீது 270 வழக்கு, ஒரே நாள்ல 85 வழக்கு பெரியாரை பேசியதற்கு. ஒரு வழக்கு போட்டாங்க, ஒரே வழக்குங்க. கரூர் விவகாரத்தில் ஒரு வழக்கு, ஒரு வழக்கு போட்டதுக்கு எஃப்ஐஆர்ல எவன் பேர் இல்லையா அவன் செல்ல சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டான். 15 நாள் கட்சியை அப்ஸ்காண்டு. இவங்க சொல்றாங்க, எனக்கு யாரை பார்த்து பயம் கிடையாது, என்னை யாரையும் அடக்க முடியாது, என்னை யாரும் முடக்க முடியாது. அப்புறம் என்ன திராவிடத்திற்கு கரூர்ல இருந்து நீ ஓடி வந்த சொல்லு? உன்னை யாரும் அடக்க முடியாது, ஒடுக்க முடியாது, மடக்க முடியாது, ஏன் ஓடுனீங்க? திரைப்படத்துல கில்லி படத்துல வந்து கில்லி வந்துட்டான்டா களத்துக்கு, அவன் பேர் என்ன பேர் கில்லி படத்துல? வேலு, வேலு வந்துட்டான்டா, இனி கூத்து ஆச்சு பூச்சி சந்துல போட்டாச்சு இருளா அப்படி அப்படின்னு போடுவாங்க, திரைப்படத்தை போடுவாங்க. கபடி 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 அப்படிம்பாங்க. இங்க அதே மாதிரிதான் கபடி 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 ஓடிடுது. அங்கே ஓடி பிராக்டிஸ் எடுத்தாச்சு கில்லிலேயே, முண்டாசு முக்காடை போட்டு ஓடுறது. இதே கரூர்ல நாம் தமிழர் கட்சி கூட்டம் நடந்து 41 பேர் இல்ல, ஒருத்தன் இறந்திருந்தாலும் உலகமே எதிர்த்தாலும் இந்திய ராணுவமே வந்தாலும் என் கட்சிக்காரனை விட்டுட்டு போக மாட்டேன் என்று களத்தில் நின்று பாடுறா எங்க அண்ணன் சீமான். போயிடுவாரா? போயிடுவாரா? பேசுனா ஜெயிலுக்கு போயிருவா. டேய், ஜெயிலுக்கு போய் தாண்டா கட்சியே தொடங்கப்பட்டது. ஜெயிலுக்கு போய் தான் கட்சி எங்க அண்ணன் கட்டினாரு. சீமானா யாருன்னு தெரியாது, சீமான் சினிமாக்காரன் தானேங்கிறாங்க. சீமான் என்ன ரசிகர் மன்றத்தில் இடும்பாவனம் கார்த்தியும் கார்த்திகாவும் எங்க அண்ணன் மாதவரத்தில் சேர்ந்த எங்களுடைய அண்ணன்மார்களும் இருந்தார்களா? நான் இருந்தனா? சீமான் என்ன சினிமால படம் எடுத்தாரு, ஆனால் படம் எடுத்ததனால் அவர் புகழ் அடையல.
என் மீனவனை அடித்தால் சிங்கள மாணவனை அடிப்பேன் என்று சொன்னதனால் சிறைப்படுத்தப்பட்டாரு. ஜெயிலிருந்து வெளியே வந்தாரு. தம்பிகள் நின்றோம், தமிழ் தேசியமாக நின்றோம். என் தலைவன் இறந்து விட்டான் என்ற செய்தி வந்தது. பிரபாகரன் என்ற தலைவனுக்கு வார்த்தையில் தான் சாவு ஒழிய வாழ்க்கையில சாவு இல்லை. என் தலைவன் வருவான் என்று முழங்கினான் அண்ணன் சீமான். அதனால போய் நின்னோம். ஈழம் என்பது அரசியல் அல்ல, அவசியம் என்று உரைத்தார். அதனால நின்னோம். தமிழ் மொழி என்பது அவமானம் அல்ல, நம் அடையாளம் என்று முழங்கினார். அதனால் அண்ணன் சீமானோர் நின்னேமே ஒழிய அவர் சினிமாக்காரரு, அவர் டைரக்டரு, அவர் ஹீரோ, அவர் மாயாண்டி குடும்பத்தார் நடிச்சிருக்காரு அப்படின்னு நாங்க சேரல. நாங்கள் சேர்ந்தது படத்துக்காக அல்ல, பிரபாகரன் படைக்காக, அரசியல் படைக்காக சேர்ந்த பிள்ளைகள் நாங்க. வித்தியாசம் இருக்கு.
சண்டையா சண்டை, அன்புன்னா அன்பு, வம்புன்னா வம்பு, இதுதான் எங்க பாணி. நீ அடிக்கணும் நடக்கிறதுக்கு முன்னாடியே உன் செவில்ல அடி விழும். அதுக்கு கள்ளக்குறிச்சியே சான்று. சும்மா அப்படியே ஆளு முழு முழுன்னு சேவ் பண்ணிக்கிட்டு கட்டமீசை வச்சுக்கிட்டு சிகப்பா இருக்கான். பாப்பா ரோட்டு பிள்ளை நினைச்சாத, டேய் திருநெல்வேலிக்கார செருப்ப கழட்டி அடிச்சு விடுவேன். வேற வண்டி வச்சுக்கோங்க. அது saattaiduraimurugan அங்க வந்த பிரச்சனை ஆயிரும், அங்க வந்த. தம்பி கல்யாணம் முடிச்சிட்டு பிள்ளைகள் இருக்கு, அது ஒண்ணுதான் யோசிக்க வேண்டியிருக்கு. இல்லைன்னா வச்சுக்கோ என்ன பேசுவனே தெரியாது எனக்கு. அவ்வளவு ஆத்திரமும் அவ்வளவு வெறியும் இருக்கு. ஏன் விஜய் மீது தனிப்பட்ட வன்மமா நாங்க பேசுறோம்? யாராவது விஜயின் குடும்பத்தை, விஜயின் பிள்ளைகளை, விஜயின் தனிப்பட்ட வாழ்க்கை பேசல, பேசவும் மாட்டோம், யாரும் பேசவும் அனுமதிக்கவும் மாட்டோம். ஆனால் கொள்கை ரீதியாக நாங்கள் கேள்வி கேட்போம். பெரியாரை கொள்கை தலைவர் என்று சொல்கிறாயே, அப்புறம் ஏன் கவின் ஆணவ படுகொலைக்கு கருத்து சொல்லவில்லை என்ற கேள்வியை எழுப்புகிறோம். மதசார்பற்ற சமூக நீதி என்று பேசுறீங்களே, திருப்பரங்குன்றத்துக்கு ஏன் கருத்து சொல்லவில்லை என்ற கேள்வியை எழுப்புகிறோம். பதில் இருக்கா? நாம கேள்வி கேட்டா TVK TVK, Thalapathy Thalapathy. TVK என்பது பதில் இல்ல. டிவிகேன்னா ஓரமா கரூர் வேலுசாமி புரத்துல போய் வித்துக்கோ. அது இல்ல, கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லு. பதில் கிடையாது. முதல்ல 5 கொள்கை தலைவர் அறிவிச்சாப்ல. பெரியாரு, அப்புறம் வந்து அம்பேத்கர், காமராஜர், அஞ்சலை அம்மாள், வேலு நாச்சியார். எவனோ ஐடியா கொடுத்திருக்கான். இந்த 5 சமூகம் தான் தமிழ்நாட்டுல பெரிய சமூகம். காமராஜரை போட்டீங்கன்னா நாடார் ஓட்டுலாம் பொத்துன்னு விழுந்துரும். வேலுநாச்சியாரை போட்டீங்கன்னா முக்குலத்தோர் ஓட்டுலாம் நட்டுன்னு விழுந்துரும். அம்பேத்கரை போட்டீங்கன்னா பறையர் சமூகம், தேவேந்திர சமூக ஓட்டு, ஒடுக்கப்பட்ட மக்கள் ஓட்டுலாம் விழுந்துரும். அஞ்சலை அம்மாள் போட்டீங்கன்னா வன்னியர் ஓட்டு போலாம் விழுந்துரும். அப்புறம் வந்து பொதுவா பெரியார், அது உப்புக்கு சப்பானி மாதிரி ஒருத்தர் வச்சுக்கோ. இந்த பொதுவா மேல போடும்போது பிள்ளையார் சொல்லி போடுவோம்ல, நம்ம ஆ போட்டு மாதிரி ஒரு எழுதி வச்சுக்கோ. இந்த நாயுடு நாய்க்கரு இந்த ஓட்டெல்லாம் விழுந்துரும் அப்படின்னு சொல்லி ஐடியா கொடுத்திருக்கான். அவன் ஐடியா கொடுக்கும்போது அம்பேத்கர் தெரியுது சரி, வேலுநாச்சியார் தெரியுது சரி, பெரியாரு கேள்விப்பட்டிருக்கேன்னு சரி, அம்பேத்கர் தெரியும், காமராஜர் தெரியும். இந்த அஞ்சலை அம்மாள் யாருங்கிறது அவன் மாநாட்டுக்கு முதல் நாள் தான் அவனுக்கே தெரியும்.
நீ இல்லைன்னு மறுத்துரு. மாநாட்டுக்கு முதல் நாள் தான் அஞ்சலை அம்மாள் யாருன்னு தெரியும். ஈரோட்டுக்கு அவன் கட்சிக்காரன் வந்திருக்காங்க, ஈரோட்டுல கூட்டம். கட்சிக்காரன் போய் கேக்குறாங்க, 5 பேர் போட்டோ வச்சுட்டு கேக்குறான். இந்த 5 கொள்கை இவன் தான் கேட்டது நினைக்கிறான் பாருங்க, எங்கால தான் 5 பேர்ல காட்டி கொடுத்துட்டேனே. 5 பேர்ல யாரு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு கேக்குறான். இந்த 5 கொள்கை 5 பேரையும் பிடிக்கும் ப்ரோ. இல்லைங்க, இந்த 5 பேர்ல யாரு உங்க கொள்கை தலைவரா பிடிக்கும்? அவன் கட்சிக்காரன், ஒரு பொறுப்பாளர். 5 பேருமே ப்ரோ கேமரா ஓடிட்டு இருக்கா ப்ரோ? ஆமா ஓடிட்டு தான் இருக்கு. இந்த 5 பேர்ல யாருன்னு சொல்லுங்க. 5 பேருமே பிடிக்கும். சரி, இந்த 5 பேர்ல ஒரு பேரை சொல்லுங்க. செந்தில் பாலாஜி. ஏய், அவர் திமுக முன்னாள் அமைச்சர்ரா. அந்த 5 பேர்ல செந்தில் பாலாஜி இல்ல. செந்தில் பாலாஜி கொள்கை தலைவர் நினைச்சுக்கிட்டு இருக்கான். செந்தில் பாலாஜி தாவேக்கால இருக்காருன்னு அவன் நினைச்சுக்கிட்டு இருக்கானா? அவனுக்கு பேரு தற்குறியா இல்லையா? அடுத்த ஆளை கேக்குறாங்க. சரிங்க, அடுத்த திருப்பி இவன் விடல. வேதாள முருங்கமான ஏறவன் நம்ம ட்ரைனிங்ல திருப்பி கேக்குது. இந்த மாதிரி ஈரோட்ல ஒருத்தர் இருக்காரு, அவர் பேர சொல்லுங்க. ஈரோட்லயா? முத்துசாமி புரோங்கிறான். என்னடா, சரி புதுசா ஒருத்தர் சேர்த்திருக்காங்க, அவங்கள புதுசா வந்ததுல செங்கோட்டையனை பிடிக்கும் ப்ரோங்கிறான். செங்கோட்டையனும் கொள்கை தலைவர். முதல் மாநாட்டுல 5 பேர் அறிவிச்சாப்புல, அந்த 5 பேருடைய கொள்கையும் கட்சிக்காரனுக்கு கொண்டு போய் சேர்க்கல. அம்பேத்கர் கொள்கை தலைவர், சரி, அம்பேத்கர் எந்த கொள்கையை எடுத்துக்கொண்டாய்? பெரியார் கொள்கை தலைவர், சரி, எந்த கொள்கையை எடுத்துக்கொண்டீர்கள்? வேலுநாச்சியார் அவங்க ஆளும்போது மன்னராட்சி, மக்களாட்சி இல்ல. அவங்க கிட்ட என்ன கொள்கை? அவங்க கணவனை பறிகொடுத்த, கணவனை கொன்ற வெள்ளைக்காரனை வீழ்த்தணும், வீரம். என்ன கொள்கை? அஞ்சலை அம்மாளும் காங்கிரஸ், காமராஜரும் காங்கிரஸ், 2 பேருக்கும் ஒரே தலைவர் நேரு. என்ன கொள்கை எடுத்துக்கிட்ட? கிடைச்சது போறோங்க, 4 போட்டதான் கூகுள்ல கிடைச்சது, போட்டு வச்சிருக்கேன். அடுத்த மாநாடு பார்த்தாங்க, இந்த 5 பேருக்கு ரொம்ப பேசுறாங்க, இவங்க ரொம்ப பேசுறாங்க, சரி புதுசா 2 சேர்ப்போம். எதுக்குடா சேர்த்த, எதுக்குடா எதுக்கோ சேர்த்தண்டாங்கிற மாதிரி சேர்த்துட்டாங்க. 2 பேர் யாருன்னு பார்த்தா பெரியாரும் சரி எம்ஜிஆரும் அண்ணாவும். முதல் மாநாட்டுல ஏன் இல்ல, ரெண்டாவது மாநாட்டுல ஏன் இருக்குன்னு கேட்டா, இந்த 2 பேர் வழியில நான் ஆட்சி நடத்த போறேன். ஒருத்தர் 1967 ஆட்சியை பிடிச்சாரு, ஒருத்தர் 1977 ஆட்சியை பிடிச்சாரு. ஒருத்தர் 1967 ஆட்சியை பிடிச்சதுக்காகவே போட்டிருக்கேன்னா, அதுக்கப்புறம் 1988ல கருணாநிதி ஆட்சி பிடிச்சாரு, அவரையும் போடல. இல்லைங்க, 2 பேரும் பெரிய அடக்குமுறை எதிர்த்து 10 ஆண்டுகள் ஆட்சியை வீழ்த்துனாங்க. அப்படி 10 ஆண்டுகள் அதிமுக ஆட்சியை ஸ்டாலினும் வீழ்த்திருக்காரு, அவரையும் போட்டுக்க. 2004ல இருந்து 2014 வரைக்கும் காங்கிரஸ் ஆட்சியை மோடி வீழ்த்திருக்காரு, அவரையும் போட்டுக்க. எதுக்கு போட்டிருக்காம்னு தெரியாது. இந்த கேள்வியை கேட்டா நீ திமுகவுடைய ஏஜென்ட், நீ பிஜேபி பி டீம், நீ உனக்கு பெட்டி வந்துருச்சு, உனக்கு காசு வந்துருச்சு. மாநாட்டுக்கு பிச்சை எடுத்துட்டு வந்த பாருங்க. இந்த மாற்றத்தை விரும்பும் மாநாடுன்னு ஒரு மாநாடை போட்டு 10 நாளாச்சு தூங்கி, கொஞ்சம் பவுடர் போட்டதுனால தெரியல, தூக்கம் அவ்வளவு தூக்கம் இல்லாம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம், பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
கோடி கோடியாக பணம் வந்தால் நாங்கள் எதற்காக கையேந்தி நிற்கிறோம்? கத்தி கத்தி செத்தாலும் சாவனை ஒழிய திராவிட கட்சியோட தேசிய கட்சியோட கூட்டணி வைக்க மாட்டேன் எவனோடும், என் தம்பிகளை என் தங்கைகளை அடமானம் வைக்க மாட்டேன் என்று அண்ணன் சீமான் நிற்கிறார். அவர் நினைச்சிருந்தா இன்னைக்கு 300 கோடி 500 கோடி 1000 கோடி.
4 பேர் ஒரு கை தட்டுறான், 4 பேர் வந்து விசில் அடிக்கிறான் அப்படின்னு உடனே இது இப்படி வச்சுட்டாங்க. ஒரு சிகரெட் அப்படி எடுக்கிறது அது ஒரு ஸ்டைலு, இந்த விரல் இப்படி இப்படி நக்கிறது ஒரு ஸ்டைலு, இதுல ஒரு ஸ்டைலாப்பா இதை வச்சுட்டு அவங்க அப்படி திருறாங்க. என்னடா டேய் இதெல்லாம் ஒரு ஸ்டைலுன்னு நீ பண்ணிக்கிட்டு அவங்க ஒரு முழிக்கிறதும் அவங்க பாருங்களேன். அரசியல்னா அவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா, ஒரு 4 பன்னு 4 பிரெட் வாங்கி கொடுத்தா அது ஒரு அரசியல். நவாப்பழம் ரோட்டில் வித்துக்கிட்டு இருந்தா அதை மொத்தமாக 100 ரூபா கொடுத்து வாங்கிட்டு ஒரு ரீல்ஸ் போட்டால் அது அரசியல் அப்படின்னு நினைச்சிக்கிட்டு இருக்கான். நான்